பட்டு அம்மா வந்து கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு போயிட்டு வருவேனா, ஓகேவா? இன்னைக்கு ப்ராக்டிஸ் அம் பண்ணிக்கணும். போயிட்டு வர வரைக்கும் சொல்லு ஊத்தக்கூடாது. ஓகே ஓகே, இல்லைன்னா நான் வந்து வீட்டில் விட்டுட்டு நான் மட்டும் வாக்கிங் போவேன். அம் பண்ணு. Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வைஷுமாவை தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்து நடக்க போகிறேன். எவ்வளோ தூரம் வந்து நடக்கிறேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கொஞ்ச நாளாக வந்து கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குது. இப்போ பாப்பா தூக்குனதுக்குள்ளே வந்து மூச்சு வாங்குது. இது எல்லாத்துக்குமே ப்ராக்டிஸ் இல்லாததான் காரணம். இன்னைக்கு வந்து நான் எனக்கான ப்ராக்டிஸ் எடுக்க போகிறேன். சரி வாங்க பார்க்கலாம். வாக்கிங் போகிறோம், வாக்கிங் வாக்கிங் வாக்கிங். இங்க பாரு கோழி, பாரு கோழி, கோழி எப்படி மேய்க்கு பாரு. ஏய் போ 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 போ, இப்படி இப்படி போ போ கூடு போ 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 சொல்லுங்க போ போ. ஓகே, வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நானும் வைஷுமாவும் வாக்கிங் போகிறோம். வைஷுமா இங்கே பாரு, நம்ம வாழை மரத்தில் வாழைப்பழம் வந்திருக்கு. வாழைக்காய் இங்கே பாரு, இங்கே பாரு, வாழைக்காய் மேலே பாரு, மேலே லுக் அப், மேலே பாரு, மேலே வாழைப்பழம் இருந்திருக்குமா நம்ம மரத்துல. ஏ நம்ம பழுத்ததும் சாப்பிடலாம். ஓகே, நம்ம பெரிய கோழி பாரு அங்கே மேயுது. நம்ம கோழி பெரிய கோழி, பெரிய கோழி அங்கே மேயுது. இவ்வளோ தூரம் போகிறோம். மாடு கட்டியாச்சா?
ஜாலியாக வந்துருக்கீங்க மூணு பேரும்.
சும்மா நான் வாக்கிங்
வாக்கிங்கா? வீட்டுக்கு வெளியே வர மாட்டேங்குது. ஆ அப்படிதானே?
வெளியே வருவோம், மெத்தையில போய் விளையாடுவோம்.
சரி சரி சரி. மாடெல்லாம் மேய்க்கக்கூடாது வந்துட்டு. ஆ உன்னை பார்த்து மாடு வருது பாரு,
ஒரு வயசு பார்த்து மாடு வருது.
மாடு வருது பாரு.
ஏ முட்டுமாக்கா
ம் முட்டாது.
அந்த மாடு வரைக்கும் போயிட்டு வரோம் சார்.
ஓகே, நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் தான் நடந்து வந்தேன், அதுக்குள்ளே வந்து மூச்சு வாங்குது. ஓகே, நம்ம வீடு அங்கே காட்டுப்பா, வீடியோவில் காட்டு. அங்கே பூசாமல் மேலே பூசாமல் இருக்கு இல்லையா, அதுதான் எங்கள் வீடு. அங்கேருந்து இவ்வளோ தூரம் வரதுக்குள்ளே ரொம்ப டயர்டாயிடுச்சு. போகலாமா Vaishu? போகலாமா? போகலாமா? பாப்பா வந்து இன்னைக்கு குளிக்க வைக்கல. இங்கே வந்துட்டு இன்னைக்கு ஃபுல்லாகவே மானம் மூடிக்கிட்டே இருக்கு, அதனால பாப்பாவை குளிக்க வைக்கல. வா வசந்த். கரும்பு காடு, கரும்பு காடு, இதெல்லாம் எரிச்சிட்டாங்க பாரு. கரும்பு காடு. கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாமா?
போமா.
வயசுவும் சொல்லுதே, உட்காந்துக்கலாமா?
அது வீட்டையே தான் பார்க்குது, வீட்டுக்கு போகலான்னு.
கரும்பு காடு, கரும்பு காடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்துருச்சுன்னா அதுக்குள்ளே நுழையிறது அவ்வளோ பயமாக இருக்கும். ஏன்னா பாம்பு அதிகமாக இருக்கும். இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மாங்காய் மரத்துக்கிட்ட பாம்பு போகுது பாம்பு போகுதுன்னு சொல்லி பயமுறுத்திட்டு இருக்காங்க. அதனால ஊர்ல இருந்து வந்ததுலேருந்தே நான் மாங்காய் மரத்து பக்கமே போகல. பாவம், அது நம்மள என்ன பண்ண போகுது. இருந்தாலும் நாம் அதை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அதை நம்மள டிஸ்டர்ப் பண்ணாது. இருந்தாலும் பயம் தானே, ஒரு வித பயம். என்னோட தங்கம், வீட்டுக்கு போலாமா? வீட்டுக்கு போலாமா? உன்னை வீட்டுக்கு போற வரைக்கும் சொல்ல ஊத்தக்கூடாது சொன்னேன் தானே. அம்பண்ணு ட்ரை பண்ணுதுடா என் பட்டு, சொன்னதும் ட்ரை பண்ணுது. சரி, போலாம்.